கோடி பிரம்மாண்ட நாயகம் ராஜாதி ராஜம் யோகிராஜா பரபிரம்மா ஸ்ரீ சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய். ஓம் சாய்ராம். அன்பு உறவுகளே, சாய் சொந்தங்களே, அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகள். உங்க அனைவரையும் நம்ம ஷீரடி சாய் ஸ்டோர் ரவாங் மலேசியாவுக்கு அன்போடு வரவேற்கிறோம். நம்ம ஷீரடி சாய் ஸ்டோர்ல உங்களுக்கு ஒரிஜினல் மார்பிள் ஸ்டோன்ல ஆன மிக அற்புதமான பாபாவினுடைய சிலைகள் மற்றும் அனைத்து விக்கிரகங்களும் உங்களுக்கு கிடைக்கும். மலேசியா, சிங்கப்பூர், இந்தியா மற்றும் எல்லா நாடுகளுக்கும் நம்ம மலேசியா ரவாங் ஷீரடி சாய் ஸ்டோர்ல உங்களுக்கு பாபாவினுடைய தத்ரூபமான சிலைகளும் மற்றும் தெய்வ விக்கிரகங்கள் அனைத்துமே உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு வேணுமா காலாகாலமா நீங்க தலைமுறை தலைமுறையினரா பாபாவுக்கு நீங்க அபிஷேகம் பண்ணலாம், அலங்காரம் பண்ணலாம். அவ்வளோ ஒரு தத்ரூபமா இருப்பாரு இந்த பாபா. இவங்க எல்லாருமே ஜெய்ப்பூர்ல இருந்து இறக்குமதி செய்யப்பட்டு இவங்க வந்து ஷிரடி சாய் ஸ்டோர்ல பக்தர்களுக்காக இந்த சிலைகள் எல்லாமே வர வச்சு எல்லாருக்குமே சேல்ஸ் அண்ட் சர்வீஸ் பண்ணிட்டு வராங்க. ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி தெய்வத்தினுடைய பாபாவினுடைய சிலைகள் விக்கிரகங்கள் வேணுமா? அதே மாதிரி காப்பர் ஃப்ரேம் போட்ட நிறைய காவல் தெய்வங்கள் இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா முனீஸ்வரர், காட்டு முனீஸ்வரர், பாடிக்காட்டு முனீஸ்வரர், நிறைய தெய்வங்கள் உங்களுக்கு வந்து இருப்பாங்க இல்லையா, காவல் தெய்வங்கள். அது மட்டும் இல்லை, உங்களுடைய குடும்பத்தில் நீங்கள் வழிபாடு பண்ணிக்கிற குல தெய்வங்கள் எந்த ஒரு விக்கிரகங்கள் உங்களுக்கு வேணுமோ, ஃப்ரேம் போட்டு வேணுமா இல்லை சிலைகளாக வேணுமா, எப்படி வேணும்னாலும் நீங்கள் சொல்லுங்க. அதே மாதிரியே உங்களுக்கு பிடிச்ச ஒரு கைராசியான நம்ம ஷிரடி சாய் ஸ்டோர்ல நீங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணுங்க. இந்தியாவில் இருந்தீங்கன்னா இந்தியாவில் இருக்கிற விலைக்கே உங்களுக்கும் கொடுப்பாங்க. நம்ம Shirdi Sai store Malaysia, Rawang, Singapore, Malaysia, India எல்லா இடங்கள்லையுமே பாபாவோட சிலைகள் மற்றும் அனைத்து வந்து சேல்ஸ் பண்ணிட்டு வராங்க. ஸோ உங்களுக்கும் இந்த மாதிரி பாபா வேணும்னா நீங்க கான்டாக்ட் பண்ணுங்க. ஓம் சாய்ராம், ஸ்ரீ சாய்ராம், ஜெய் ஜெய் சாய்ராம்.